ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க இந்த பதிவு ஒரு நல்லவர்கள் கையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு இந்த பதிவானது மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது கிரக பலன்கள் உங்களுக்கு எதை மாதிரியான அமைப்பில் இருக்குன்னு பார்க்கலாங்க மிதுனத்தை பொறுத்த வரையிலும் இரண்டு விஷயங்களில் உங்களுக்கு குழப்பமாகவே இருக்கும் ஒன்று தொழில் இன்னொன்று குடும்பம் இரண்டுத்திலேயுமே ஒரு குழப்பத்தோடைய தான் இதனால் வரைக்கும் அதில் தான் அதிகமான சிக்கலையும் நீங்கள் சந்தித்து வந்துக்கிட்டு இருக்கீங்க மிதுன ராசிக்காரர்கள் இயல்பாகவே எல்லார் இடத்திலும் வந்து விட்டு கொடுக்கணும் எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் நடக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அது எந்த இடத்துலலாம் பாதிப்பாகுதுன்னு பார்த்தீங்கன்னா தொழிலிலும் குடும்பத்திலும் இதெல்லாம் உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு அந்த சங்கடத்திலேருந்து வெளியே வர்றதுக்கே உங்களுக்கு பல ஆண்டுகள் ஆகிட்ருக்கு இது பல ஆண்டுகளாகவே பெரும்பாலும் வந்து மிதன ராசிக்கு நடந்துக்கிட்டே இருக்குதுங்க அதே போல் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவிலேயும் உங்களால் முழுமையாக நிற்கவும் முடியாது மிதனராசியை பொறுத்தவரையும் இந்த ரெண்டாம் கேட்டால் வாங்க ஐயோ பாவனும் விடவும் முடியல அடித்தும் போட முடியலன்ற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே எதையாவது ஒன்று செஞ்சுருவோன்னு நினைப்பீங்க இல்லை வேண்டாம் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மனசோடே இருந்து நிறைய இடங்கள்ல உங்களுக்கு அதுவே சாதகம் இல்லாத சூழ்நிலையாக போனதுக்கு காரணம் தாங்க இதெல்லாம் சூழ்நிலை கைதியாக மாறிடுவீங்க திட்டமிடெல்லாம் தெளிவாக இருக்கும் பிளான்லாம் கரெக்டாக இருப்பீங்க எல்லாம் எப்படி செய்யணும் ஏது பண்ணணுன்ற சரியான அமைப்பெல்லாம் ஏற்படுத்திக்குவீங்க ஆனால் செயல்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும் எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கு பார்க்கலாம் இதெல்லாம் என்ன எனக்கு இதெல்லாம் நடந்திருக்குங்க அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்டில் போட்டிங்கன்னா நிறைய பேருக்கு இது தெரியும் ஏன்னா நிறைய விஷயங்கள் மிதனராசிக்கு நான் பொது பலனில் தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன் பொது பலனின்னு நான் சொல்லும் பொழுது தொண்ணூறு பர்சன்ட் எல்லாருக்கும் சமமாக தான் இருக்கும் பத்து பர்சன்ட்கிறது வந்து அவங்களுடைய சுயஜாதகத்தில் உங்கள் தசா புத்தியும் எந்தெந்த இடத்தில் கரெக்டாக குரு பகவான் எங்கே இருக்கார் சனி பகவான் எங்கே இருக்கா மாதிரி எல்லா அமைப்பும் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் அந்த பத்து பர்சன்ட் வந்து உங்களுக்கு சொல்கிறதா இருக்கும் ஆனால் நைன்டி பர்சன்ட் பொது பலன்லேயே சொல்லும் பொழுதே உங்களுக்கு அது பெரிய புரிதல் ஏற்பட்டுடும் தான் மிதுன ராசிக்கு நான் தெளிவாகவே சொல்கிறேன் இந்த ரெண்டாம் கேட்ட நிலைமையை மட்டும் எப்போயும் ஏற்படுத்திக்காதீங்க ரெண்டு மனசோடு எந்த பணியும் செய்யாதீங்க எந்த வேலையாக இருந்தாலும் முடிவெடுத்து அந்த முடிவிலே நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போயும் தப்பு கிடையாதுங்க எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் உங்களுக்கு சுகஸ்தானத்திலிருந்து சுகபோக பலன்களை கொடுக்குறாருங்க இது தாங்க ரொம்ப முக்கியம் ஏன்னா ராசிநாதன் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்றது நம்மளோட வாழ்க்கையில் பல மடங்கு நிம்மதியும் நிறைவும் ஏற்படக்கூடிய காலகட்டம்தாங்க மன அமைதியாகும் ஃபஸ்ட்டு இந்த நாள் வரைக்கும் மனக்குழப்பம் மனசில் அமைதி இல்லை மனசளவில் வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மையெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இருப்பீங்க என்னால் எதுவுமே செய்ய முடியாதோ என் நிலைமை அவ்வளோதானோன்னு எத்தனையோ பேர் வருத்தப்பட்டீங்க இல்லையா அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தன்னால் மாற்றம் ஏற்படும் எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலையை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தராருங்க அதே போல் மனதிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவார் மனதளவில் குழப்பம் இல்லாமல் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நிறைவையும் கொடுக்கறதுனால மனசு ஒரு சந்தோஷம் அது உங்கள் முகத்தில் ஒரு தேஜஸாக தெரியக்கூடிய பாக்கியம்லாம் இருக்குது ஒரு நிறைவான அமைப்புக்கு இப்போ வருவீங்க அதே போல் நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய காரியம் காலமாகவும் இந்த காலம் இருக்குது இது வரைக்கும் பிளான்லாம் சக்ஸஸ் ஆகலை ரெண்டாம் கட்ட முடிவுலேயே இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா இப்போ பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை சரியாக இருக்குது தீர்க்கமாக முடிவு எடுக்கலாம் உங்களுடைய நினைத்து பல நாள் கனவு கூட இப்போ நினைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது சரியாக நடந்துடும் இப்போ நினைச்சி முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்குரியது உங்களுக்கு சரியான அமைப்பில் வந்து சேரக்கூடிய மாற்றத்தை இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காருங்க இருக்காருங்க இது எல்லாமே மிதினத்திற்கு ஒரு ப்ளஸ் தான் தப்பு கிடையாது சரியான அமைப்பை நீங்கள் தான் சரியாக தேடிக்கணும் அதே போல் பார்த்திங்கன்னா பண விஷயத்தில் உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குதுங்க பண வரவு அதிகரிக்கும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும் பொது பொருளாதாரத்துலேயே நிறைய பேர் பிரச்சனையை சந்தித்தவங்க அவங்களாதான் இருக்கும் ஏன்னா தொழிலில் வந்து பிரச்சனைன்னு வந்தால் எந்த இடத்துல வரும்னு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பணம் பிரச்சனையாகும் பணசு பணம் வந்து அவ்வளோ ப பிரச்சனை பொழுது தொழிலும் சிறப்பாக இருக்காது உங்களோட வளர்ச்சியெல்லாம் தடைப்பட்டுடும் எதிர்காலமே ஒரு இரண்டு இதுவா பொல விமானாலும் அனுபவிச்சுட்டு வந்துட்டீங்க ஆனால் அந்த இடத்துலையும் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிச்சி கடைபிடிச்சி தான் இவ்வளோ தூரம் கடந்து வந்துட்டீங்க வழிகளோடு வெளி வழியை வந்துட்டுருக்குறீங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க எல்லா விதத்திலும் மாறுதல்கள் ஏற்படுது நினைத்த காரியங்கள் நிறைவேறும் முதலீடுகள் எல்லாம் பலனாக தருங்க இப்போ லாபம் தரும் சில விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த தொழிலில் நீங்கள் முதலீடு செய்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது உங்கள் வாழ்வாதாரம் பல மடங்கு நல்ல மாற்றத்திற்குரிய காலமாக இருக்குங்க அதே போல் சுக்கிர பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து பொருளாதார ரீதியாக தடையே ஃபஸ்ட்டு நீக்கிறார் இன்னொன்று திடீர் பணம் வரவு உங்களுக்கு உரிய பணங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பையும் உங்கள் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு இதெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு தாங்க சுக்கிரன் சரியாக இருந்தால் பொருளாதார கஷ்டம் வராதுங்க அதுதான் உண்மை இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பிலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பதனால் எல்லா இடத்திலும் வெற்றி தாங்க அதே போல் சுக்கிரனால் இப்போ வந்து குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு அதே போல் சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நிறைய கோவில்களுக்கு போகக்கூடியது இல்லை வந்து திருமணங்களுக்கு ஒரு நிறைவான சந்தோஷமான ஒரு திருவிழாக்களுக்கு இல்லை கிரக பிரேசம் வளையகாப்பு ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது அப்படி நான் எங்கேயுமே போகலை அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கே சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களுக்கோ நடக்கக்கூடிய சூழ்நிலையை இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க செவ்வாய் பகவானும் சாதகமாக இருக்காருங்க செவ்வாயும் இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் தரதுனால வீடு வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது சொத்து சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்பாடாக இருந்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும் இப்போ இதெல்லாம் ஏற்கனவே நான் வீடு கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருக்கலாம் இல்லை இடம் வாங்கணும் வீடு கட்டுறதுக்கு இல்லை வண்டி வாகனம் வாங்குறதுக்கு நிலம் வாங்குவதற்கு ஏதாவது நீங்கள் ஏற்பாடு இருக்கீங்கன்னா அது எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க முன்னேற்றம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலம் இது செவ்வாய் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் சுகஸ்தானத்தில் இருக்கார் அதே போல் அவர் வந்து உடல் உடல்நலையப் வந்து இதனால் வரை எதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து வந்தாலும் அது எல்லாம் சரியாக கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறார் அண்ணன் தம்பி உறவுகளிடையே ஒரு வலு ஏற்படும் இது வரைக்கும் போட்டியோ பொறாமையோ இல்லை செய்ய முடியாமல் பிரிவுகள் இருந்த உங்களுக்கு இப்போ பிரிவினைவாதம்லாம் இருக்காதுங்க ஒரு இரத்த பந்த உறவுகளாக இருக்கக்கூடிய உங்களுக்குள் ஒரு அந்யோன்யம் ஏற்படும் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கிடைக்கும் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லை சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேச போகிறோம் பேச்சுவார்த்தை நடத்த போகிறீங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படக்கூடிய காலகட்டத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு அப்போ இது சுப பலன் தரக்கூடிய காலந்தாங்க எல்லா விதத்திலும் மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு அதே போல் செவ்வாய் பகவானால் சொத்து சேர்க்கை ஏற்படும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க இங்கே வாங்கணும் இந்த இடத்த எனக்கு முடிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க அது கரெக்டாக அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கும் இயல்பாக உங்களுக்கு தன்னால் வந்து சேரக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது மிதுன ராசிக்கு பார்க்கும் பொழுது சனி பகவான் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தராருங்க எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மையை அவரும் செய்கிறார் தொழில் ரீதியான வளர்ச்சி ஏற்படுதுங்க இதனால் வரைக்கும் தொழில் வந்து தனித்துவமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் போட்டி பொறாமையில் வந்து அந்த இடத்துல தொழிலை முழுமையாக செய்ய முடியாமல் சிக்கலில் இருந்திருப்பீங்க லாபம் இல்லாமல் இருந்திருக்கோம் சரியான வந்து உங்களுக்கு சரியான ஆட்கள் கிடைக்காம கூட இருந்திருப்பீங்க இப்போ ஒரு வேலை செய்கிறீங்க சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு பணி ஆட்கள் தேவைப்படும் அவங்களாம் சரியான ஆட்களாக இருந்தால் மட்டும்தான் லாபகரமானது அந்த தொழிலை வந்து உங்களால் நடத்த முடியும் இப்போ அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைதுங்க சனி பகவான் உங்களுக்கு உரிய ஆட்களை அனுப்புவாங்க வாடிக்கையாளரையும் அதிகமாக அனுப்புவாங்க அதே போல் பார்த்திங்கன்னா கடைசி வரையிலும் கடந்து வந்த பாதையில் கஷ்டத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு யாராலெல்லாம் கஷ்டம் ஏற்படுத்தா அவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு நன்மை செய்கிறாங்க இப்போ அத்தனை கிரகங்களும் நன்மை செய்யுது சனி பகவானால் உங்களுக்கு எவ்வளவோ தாக்கங்கள் இருந்தாலும் இப்பொழுது அந்த தாக்கம் எல்லாம் மாறி அவர் நிறைய உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க தொழில் ரீதியான வளர்ச்சி எல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக பொழுது எல்லா விதத்திலும் டோட்டலாக பார்த்திங்கன்னா தொழில் சிறப்பாக இருக்குதுனாலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே மாறிடும் பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும் இதனால் இருந்து வந்த விஷய சில விஷயங்கள் உங்கள் பேரில் ஒரு அவமானமோ கருப்பு புள்ளியோ எதா இருந்ததெல்லாம் கூட மறைஞ்சிரும் சாதிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க இனி உங்களை யாரும் தூத்த மாட்டாங்க நிறைய பேர் உங்களை தேவையில்லாம வீணா வம்பு வழக்கு சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத அவமானமும் கெட்ட பேர்லாம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம புடிப்புடியா போகக்கூடிய காலமாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறாருங்க ஆயுள் தீர்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறார் திருமண யோகம் உண்டாகுது கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக மாறுறீங்க எல்லா இடத்துலையும் உங்களுடைய பேர் சரியான பேராக வந்து விளங்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாரு பண நல்லா நல்லாயிருக்கு ஆனால் என்ன ஒன்று நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும் எல்லாம் சரியாக அமைஞ்சாலும் நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு எல்லா கிரகங்களும் சரியாகவே இருக்கட்டும் ஆனால் நாம் சரியாக அமைச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க அந்த என்ன மாதிரி கிரகங்கள் இருக்குது அதோடய அமைப்பு எப்படி இருக்குது அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வாழ்க்கையை மாத்திக்கணும்னு நினச்சி நீங்கள் சரியாக அமைச்சிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் ஒரு சிலருக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கோம் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பு இருக்குன்னு தெரியாமல் சில விஷயங்களில் அவங்க வந்து தவறுதலாக ஈடுபடும் பொழுது அது அவங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்திடுது தான் இந்த விளக்கங்களை நான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா சாதகமாக இருக்கும் நீங்கள் அதை விட்டுட்டு தேவையில்லாத எண்ணங்களை ஏற்படுத்திக்கிறது தேவையில்லாததில் முதலீடு பண்ணுறேன்னு போகிறது சில விஷயங்கள் எனக்கே தெரியும் நீங்கள் உங்களையே நீங்கள் நினச்சிக்கிட்டு போகும்பொழுது அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திடும் அதனால் முடிந்த வரையிலும் ஆலோசனை பண்ணி தாங்க செய்யணும் அதுவும் பொருளாதாரம்னும் பொழுது அந்த இடத்துல நாம ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் ஏன்னா சின்ன கஷ்டம் வந்தாலும் அது நமக்கு பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்திடும் ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துரும் மிதனத்தை பொறுத்தவரையிலும் மிகவும் கவனமாகவும் இருக்கணும் உறவுகளிடம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அதே போல் வரதான் செய்வாங்க உங்ககிட்ட இப்போ வந்து அனுசரணையாக இருக்க தான் செய்வாங்க வந்து பேசுவாங்க ரொம்ப நல்ல விஷயமா பேசுவாங்க ஆனால் அவங்கள நம்பி நீங்கள் உங்களுடைய எல்லா விஷயங்களையும் உங்கள் குடும்ப ரகசியம் தொழில் ரகசியத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இடத்துல தோக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம் அவங்க நல்லவங்களாகவே இருக்கட்டங்க நான் வந்து மற்றவங்கள குறை சொல்ல விரும்பலை வரவங்க உங்களோட உறவுகள் ரொம்ப நல்லவங்களாகவே இருக்கட்டும் நீங்களும் நல்லவங்களாகவே இருங்க அது ஏன் உங்களோட வெற்றி ரகசியத்தை ஏன் அவங்கக்கிட்ட சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்கள் ஜெயிச்சுட்டு அவங்க பார்த்துக்கிட்டோம் எப்படியா இருந்தாலும் தெரிய போகுது அதனால் அது வரையிலும் நீங்கள் அமைதி காக்கணும் சில விஷயங்களை ரகசியமாக தான் வச்சுருக்கணும் சில இடங்களில் உங்களோட பொறுமையும் நிதானமும் உங்களை வேறு மாதிரி நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும் ஆனால் அவசரப்பட்டு எதாவது செய்யும் பொழுது அது பாதிப்புகளை உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க அதனால் சனி பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காரு நீங்கள் எல்லா செயல்களும் தைரியமாகவும் துணிச்சலாகவும் சரியான முடிவு எடுத்துட்டு செய்யணும் அந்த மனக்குழப்பத்திலேயோ ரெண்டாம் கட்ட முடிவோ இருக்கக்கூடாது இருதலை கொல்லியாக இருக்கிறேன் அப்படிலாம் செஞ்சுட்டு எந்த வேலையும் செய்யாதீங்க அது உங்களுக்கு பலன் கிடைக்காது அதை எழுதி கூட வச்சுக்கோங்க அதே போல் நிறைய பக்குவமாக பேசுங்கள் எல்லா இடத்துலையும் இப்போ பேசியே ஜெயிக்கலாம் நீங்கள் பேசுனாலே ஜெயிச்சிடுவீங்க உங்களுக்கு உரியது என்ன வேணுமோ அதை கரெக்டாக பேசி கேட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை நல்ல சூழ்நிலையாக தான் இருக்குது கரெக்டாக பேசுங்க கரெக்டாக நடந்துக்கோங்க எல்லா விதத்திலும் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாக தாங்க இருக்குது இப்போ உங்களுடைய சரியான முயற்சியை மட்டும் தெளிவாக எடுத்துக்கோங்க அமைதி ரொம்ப முக்கியம் பொறுமை ரொம்ப முக்கியம் கோவப்படுத்தக்கூடாது கோபம் வரக்கூடாது இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு செயல்படுத்துகிறீங்கன்னா உங்களுடைய வேலையில் மட்டும் கண்ணுங்கருத்துமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பலம் அதிகமாக கூடுங்க வேலையிலேயே ஒரு முயற்சி எல்லாம் பலன் தரக்கூடியதாக இருக்குது இந்த சூழ்நிலையை உங்களுக்கு போல் மாற்றிக்கிட்டு உங்களோட சூழ்நிலையை அது கூட அடாப்ட் பண்ணி கொண்டுட்டு போனீங்கன்னா எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்குதுங்க எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்